நம் தாய் தந்தையரை எண்ணி, நமக்கு இந்த வழியை காட்டிய ஞானகுருவை எண்ணி, அவருடைய குருவாக மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி, அவர் வழியில் எல்லா மாமகரிஷிகளையும் எண்ணி, அவர்களிடம் நம் நினைவை செலுத்தி, நம் உயிரான ஈசனிடம் வேண்டி, இன்றைய நன்னாளில் ஆடி பெருக்கு நம் உயிரான ஈசனிடமும் எல்லா ஞானிகளிடமும் வேண்டி மகிழ்ச்சியை பெருக்கும் நன்னாளாக, அருள்ஞானத்தை பெருக்கும் நன்னாளாக, இந்த உலகில் அருள்ஞானிகளை பெருக்கும் நன்னாளாக நாம் இன்று இந்த தியானத்தை மேற்கொள்வோம். நமது குரு ஆடிப்பெருக்கென்று எண்ணில் அடங்காத உபதேசங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அதில் சில சாராம்சங்களை மட்டும் நாம் ஊன்றி கவனித்தோம் என்றால், அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு 3 மணி நேரம் ஞானகுரு உபதேசிக்கிறார் என்றால், ஞானிகளால் கொடுக்கப்பட்ட இந்த காரண பெயர் தான் இது. ஆடி பெருக்கு என்பது காரண பெயர் தான். அதை எதை பெருக்க வேண்டும் என்ற நிலையில் பெருக்கு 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 என்று 3 மணி நேரம் உபதேசித்தாலும் அதில் குறைந்தது 2000 தடவை 3000 தடவையாவது ஞானத்தை பெருக்க வேண்டும், மகிழ்ச்சியை பெருக்க வேண்டும், அஞ்ஞானத்தை பெருக்க வேண்டும், தீமையை நீக்கக்கூடிய மக்களை பெருக்க வேண்டும், குடும்பத்திலே மகிழ்ச்சி பெருக வேண்டும், தொழில் பெருக வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்று இப்படி ஒரு அடுக்கு தொடர்போன்றுதான் அவருடைய உபதேச கருத்துக்களே அமைகின்றது. காரணம், அது சொல் தொடராக வெளிவந்தாலும் கூட இயற்கையினுடைய நியதி பிரகாரம் பார்த்தோம் என்றால், நம்மை போன்று மனிதர்களாக வாழ்ந்த ஞானிகளும் மகரிஷிகளும் நாம் இன்று நமது வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் எதற்காக தினமும் நம்முடைய அலுவல்களை செய்கிறோம் என்றால், எதையோ ஒன்றை நமக்குள் பெருக்குவதற்குத்தான் செய்கின்றோம். குடும்பத்தை பெருக்க, தொழிலை பெருக்க, செல்வத்தை பெருக்க, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு நாளும் நாம் எழுந்திருக்கும் பொழுது, வேலைகளை செய்யும் பொழுது இத்துடன் இது முடிந்துவிட்டது என்று நினைப்பதில்லை. எந்த நன்மைகளையோ எந்த நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டுமோ அதை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் நமக்கு தெரிந்த வகையில் செயல்படும். இதே போன்றுதான் அன்று வாழ்ந்த ஞானிகளும் குரு இதை உபதேச வாயிலாக சொல்லப்படும் பொழுது வருடந்தோறும் 12 மாதங்களிலும், குறிப்பாக ஒவ்வொரு மாதத்திலும், இன்னும் குறிப்பாக ஒவ்வொரு நாட்களிலும் இந்த இயற்கை எப்படி அதனுடைய வளர்ச்சியை பெருக்கிக் கொண்டே வருகின்றதோ அந்த இயற்கை பெருகுவது போன்று, இயற்கை தன்னைத்தானே பெருக்கிக் கொள்வது போன்று மனிதர்களாக வாழக்கூடிய நாமும் பல கோடி சரீரங்களில், அதாவது விண்ணிலே உதித்த உயிரணு பூமிக்குள் விஜயம் செய்து தாவர என சத்திலே விழுந்து புழுவாக முதலிலே உருப்பெற்றிருந்தாலும் அதிலிருந்து அந்த சரீரத்திலிருந்து உணவுக்காக இயங்குவதும் எதிரிகளிடமிருந்து தப்புவதற்காக இயங்குவதும் இப்படி எத்தனையோ எதிர்மறையான நிலைகளில் சிக்கி சிக்கி அதிலிருந்து மீள வேண்டும் மீள வேண்டும் என்ற உணர்வுகளை பெருக்கி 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 ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காட்டிலும் வலுகொண்டதை உயர்ந்த உணர்வுகளை தீமைகளை வெல்லக்கூடிய சக்திகளை பெருக்கி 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 இப்படித்தான் நாம் இன்று மனிதனாக பெருகி வந்திருக்கின்றோம் என்ற நிலையில், மனிதனாக பெருகி வந்த நிலையில் இதை உண்மைகளை உணர்வதற்காக குறிப்பாக இந்த மாதத்திலே ஆடி மாதம் என்று சுட்டிக்காட்டி அதிலே 18வது நாள் என்று இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து 18ஆம் பெருக்கு என்றும் ஆற்றிலே நீர் செல்லக்கூடிய பாதைகளை இதுபோன்று 18 படிகளை சாதாரண மனிதனும் எழுத்தறிவு இல்லாதவனும் அறிவு வளர்ச்சி இல்லாதவனும் அதை உற்று பார்த்தாலே இந்த 18 படிகளிலும் நீர் நிரம்பி அந்த ஆறு செல்லுமே ஆனால் அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே வறட்சி இருக்காது, பஞ்சம் இருக்காது, தாவ இனங்கள் செழித்து வளரும், ஊரும் உலகமும் செழித்து வாழ முடியும் என்பதை சுட்டிக்காட்டி அந்த 18 படிகளுக்குண்டான விளக்கங்களாக மனிதன் முதலில் சொன்னதோடு பல கோடி சரீரங்களில் வளர்ச்சி பெற்று வந்த இந்த உடல், இந்த சரீரத்திலிருந்து முழுமை பெறும் நிலையாக 10வது நிலையாக கல்கி என்ற நிலையை அடைவதற்கு 10, 18, 8 திசையிலும், அதாவது முதலிலே சொன்னது போன்று பல கோடி சரீரங்கள் தீமையிலிருந்து விடுபட வேண்டும், நல்ல சக்திகளை தனக்குள் பெருக்க வேண்டும் என்று எதை பெருக்கி வந்தோமோ அதை முழுமையாக பெருக்கும் நிலையாக 8 திசையிலும் எந்த திசையிலிருந்தும் எத்தகைய தீமைகள் வந்தாலும் அது எல்லாம் தன்னை மாற்றி அமைத்து விடாதபடி முழுமை பெறும் நிலையாக உயிரோடு ஒன்றி எதையுமே தனக்குள் ஒளியாக மாற்றிடும் அந்த அரும்பெரும் சக்தியை வளர்க்க வேண்டும் என்பதற்குத்தான், அதை நினைவுபடுத்துவதற்குத்தான், அத்தகைய ஆற்றல்களை நமக்குள் பெருக்குவதற்குத்தான் 18 அந்த ஒளியான நிலையை நாம் பெருக்க வேண்டும் என்றாலும் இன்று நாம் மனிதனாக வாழும் காலத்திலே எதை பெருக்க வேண்டும், எதை பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை ஒரு கோபத்தை உற்று நோக்கினால், அதை திரும்ப எண்ணினால் கோபத்தை பெருக்கி விடுகின்றோம். ஒரு மனிதன் வேதனைப்படும் உணர்வுகளை உற்று நோக்குகிறோம் என்றால் அதை பதிவாக்கிவிட்டால் வேதனை பெருக்குகின்றோம். அல்லது நம் உடலிலே அடிபட்டு விட்டது, அல்லது நமக்கு வேண்டியவர்களுக்கு ஏதாவது அடிபட்டு விட்டது, அல்லது நோயினால் அவதிப்படுகிறார் என்றால் அதை உற்று நோக்கப்படும் பொழுது அது நமக்குள் பெருகி விடுகின்றது. இப்படி காலையிலிருந்து இரவு வரை நாம் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ, எதையெல்லாம் கேட்கின்றோமோ, எதையெல்லாம் நுகர்கின்றோமோ, நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அதிலே நினைவுகளை அழுத்தமாக செலுத்தி மீண்டும் மீண்டும் அதை நினைவு கொண்டு வந்தால், அதிலே சிக்கிவிட்டால் அதைத்தான் நாம் பெருக்குகிறோம் என்பதை ஆடி, இந்த ஆடி மாதம் என்றால் காற்று அதிக அளவில் அடிக்கின்றது. இந்த காற்று அதிகமாக அடிக்கிறது என்றாலும் இந்த காற்று அதிகமாக அடிப்பதற்கு நீர் சக்தி வேண்டும். குரு இதை உணர்த்தப்படும் பொழுது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலே மேற்கு திசையிலிருந்து நமக்கு அதிகமாக காற்று அடிக்கிறது என்றால் அந்த மேற்கு திசை பக்கம் அதிகமான நீர்நிலைகள் கர்நாடகா, கேரளா இது போன்ற இடங்களிலே இந்த வருடம் நன்றாக மழை பெய்திருக்கின்றது. முதலில் சொன்னது போன்று அந்த 18 படிகளில் நிரம்பி இப்பொழுது நாமே கேள்விப்பட்டிருக்கின்றோம், காவிரியிலே நீர் வெள்ளமாக பிறண்டு ஓடுகிறது என்று. இப்படி இது போன்ற நிலையில் இருந்தால் அந்த நீர்நிலை பெருகின்றது. நீர்நிலை பெருகும் பொழுது காற்றலைகள் பெருகின்றது. இந்த காற்றலைகள் பெருகும் பொழுது சுழன்று சுழன்று அடித்து இங்கே பரவி படர்ந்துள்ள தாவர இனங்களுக்குள்ளும் சரி, மற்ற நிலைகளுக்குள்ளும் சரி, அந்த தீமையான நிலைகளை எல்லாம் அடித்துச் சென்று விடுகின்றது. அதே சமயத்தில் நாம் நம்முடைய சந்தர்ப்பத்திலே வேதனை, வெறுப்பு, சஞ்சலம், சலிப்பு இது போன்ற உணர்வுகளை நாம் சந்திக்கும் பொழுது அது எப்படி பெருகின்றதோ, இயற்கையிலே தாவர இனங்களும் ஒரு தாவர இனமும் ஒவ்வொரு தாவர இனமே அப்படியே இருந்துவிட்டால் வளர்ச்சி இருக்காது. ஒரு வேப்ப மரத்தினுடைய கசப்பான சத்தும், ரோஜாப்பினுடைய துவர்ப்பான சத்தும், விஷச்செடியினுடைய அந்த நமப்பான சத்தும் இதையெல்லாம் சந்தர்ப்பத்திலே ஒன்றுக்கொன்று சந்திக்க நேர்ந்து ஒரு சுழிக்காற்று போல் அமையும் பொழுதுதான் இதில் பரிணாம வளர்ச்சியாக அடுத்து கருவேப்பிள்ளையாக உருவாக முடியும். எனவே ஒரு உதாரணத்திற்காக குரு இதை சுட்டிக்காட்டி, இது போன்றுதான் விஷத்தை வடிக்கக்கூடிய தாவர இனங்களாக வளர்ச்சி வருவதற்கு இந்த காற்றே துணையாக இருந்து ஒரு இடத்திலே வளரக்கூடிய உயர்ந்த சத்துக்களை, உயர்ந்த வித்துகளை எல்லா பக்கமும் பரவி செய்து நீர்நிலை எப்படி முதலிலே பெருகியதோ அதை போன்று தாவர இனங்களையும் பெருக்கி எல்லா பக்கமும் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலைகளாக இயற்கை இவ்வாறு பெருக்குகின்றது. இதனுடைய மூலத்தை உற்று நோக்கினோம் என்றால் 12 வருடம் 12 மாதம் என்று சொன்னாலும் 12 ராசிகள் என்று சொல்லுகின்றோம். இந்த 12 ராசிகள் என்று சொன்னால், ராசி என்று சொன்னாலே அதிலே ஒரு 2 நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் சேர்ந்துதான் ராசி என்று அமைக்கப்படுகின்றது. ராசி என்று சொல்லும் பொழுது அது இணைந்து செயல்படக்கூடிய நிலைகள். இங்கே விண்ணிலே நம் பிரபஞ்சத்தில் எடுத்துக்கொண்டால் 27 நட்சத்திரங்கள், கோள்கள் அந்தந்த மாதங்களிலே எவை எவை ஒன்றாக இணைந்து ஒரு தொகுப்பாக, அதுவும் நம் பூமி ஓடும் பாதையிலே துருவத்தின் வழி எந்த நட்சத்திரத்தினுடைய தொகுதிகள் 3 நட்சத்திரமோ 4 நட்சத்திரமோ அல்லது அதற்குண்டான கோள்களோ அந்த அலைகள் இந்த பூமிக்குள் துருவத்தின் வழியாக ஈர்க்கப்படும் பொழுது அது அனைத்துமே ஒன்றாக சேர்ந்து கல், மண், தாவர இனங்களாக இப்படி அனைத்திற்குமே அது ராசியாக அது அமைந்து அத்தகைய பயிர்கள் வளர்கின்றது. நாம் கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதத்திலேதான் இதை விளைய வைக்க வேண்டும், இந்த மாதத்திலேதான் இந்த பயிரை விளைய வைக்க வேண்டும், இந்த மாதத்தில் இந்த பயிரை போட்டால் சரியாக விளையாது என்றால் இதெல்லாம் இந்த ராசி பிரகாரம் அதில் விளைந்த அந்த உணவின் வித்துகள் தான் இப்படி உருப்பெற்று விளைகின்றது. இது தாவர இனங்களுக்கு எப்படியோ அதை போன்றுதான் மனிதர்களுக்கும். மனிதர்களுக்கு என்று இப்படி விதி இல்லை என்றாலும் இதை நாம் தெரிந்து கொண்ட பின் அந்த ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி என்றால் நாம் ஒவ்வொரு மாதமுமே அந்த உணர்வுகளை நமக்குள் ராசியாக்க வேண்டும். இப்படி 12 மாதமும் நாம் அந்த 12 ராசிகளையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். அதனால்தான் 12 மாதங்களுக்கும் இப்படி விழாக்களை தேர்ந்தெடுத்து அந்தந்த காலகட்டத்தில் நாம் அருள் உணர்வுகளை நமக்குள் பெருக்கி மகிழ்ச்சியான உணர்வுகளை பெருக்கிக் கொண்டு வந்தால் மனிதன் முழுமை அடைகின்றான். அதான் 10 எந்த திசையிலிருந்து வரக்கூடிய நிலைகளையும் நாம் ஒளியாக மாற்றும் பொழுது 18, 18வது நிலை என்று சொல்வது. இப்படி இதையெல்லாம் நாம் தொழிலுக்கோ குடும்பத்திற்கோ மற்ற நிலைகளுக்கோ அன்றாட காரியங்களுக்கோ ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து இதை எப்படி செயல்படுத்த வேண்டும், இதை எப்படி உருவாக்க வேண்டும், இதை எப்படி மாற்றியமைக்க வேண்டும் என்று நமக்குள் தெரிந்த அறிவினுடைய சிந்தனை கூர்மையாக செலுத்தி நமக்கு வேண்டி இதை எப்படி பெருக்குகின்றோமோ இதை போன்றுதான் ஞானிகளும் நாம் இந்த வாழ்க்கையில் மனிதன் இதற்கு அடுத்த நிலையை அடைய வேண்டியதற்கு எதை பெருக்க வேண்டும் என்று இந்த 27 நட்சத்திரங்களுடைய சக்திகளையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்களின் சக்திகளையும் ஒன்றாக சேர்த்து தன்னுடைய வாழ்க்கையில எத்தகைய பகைமை இல்லாது, எத்தகைய எதிர்ப்பும் இல்லாது இந்த சூரிய குடும்பத்தில் 27 நட்சத்திரங்களும் 9 கோள்களுடைய சக்தி சேர்ந்து சூரியனை எப்படி ஒளிமயமாக தன்னுடைய ஆற்றல் மிக்க சக்தி கொண்டு பிரகாசிக்க செய்கின்றதோ இதை போன்று இதில் விளைந்த மனிதன் தானும் அத்தகைய ஆற்றலை பெற முடியும். அப்படி பெற்றவன் தான் துருவ நட்சத்திரம். அந்த அருஞானத்தை பெருக்கி அருஞானிகளாக நாம் பெருக வேண்டும் என்பதற்குத்தான் இதுபோன்று ஆடி பெருக்கு என்ற நிலையில் நம்மை எல்லாம் நினைவுபடுத்தி அதை பெரும்படி செய்கின்றார்கள். அதே சமயத்தில் இந்த ஆடி பெருக்கு என்று முன்னோர்களையும் எண்ணி வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். நாம் இந்த அருஞான சக்திகளை நாம் பெருக்கி நமக்குள் வளர்த்து கொண்டாலும் இதை போன்று வளர்த்து விண் சென்ற மகரிஷி ஞானியில் சென்ற எல்லையை, அந்த எல்லையை அடைய வேண்டும் என்று அந்த ஏக்கம். ஏனால் இங்கே நாம் உடலிலே வாழும் பொழுது குடும்பம் என்றும் தன்னுடைய பிள்ளைகள் என்றும் தன்னை சார்ந்தவர்கள் என்றும் இந்த கடமைகளை நாம் செய்கின்றோம். இருந்தாலும் இந்த வாழ்க்கையிலிருந்து எப்படித்தான் இருந்தாலும் இந்த உடலை விட்டு நாம் ஒரு நாள் இந்த உயிரோடு நாம் இணைந்து செல்லத்தான் வேண்டும். அது அந்த செல்லும் அந்த நிலையை, அந்த ஆசையை, அந்த ஏக்கத்தை ஊட்டுவதற்காக இந்த ஆடி மாதம் நம் முன்னோர்களை எல்லாம் நினைவு கொண்டு வந்து அவர்களை அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய செய்யும் பொழுது நம்மை உருவாக்கி அந்த சக்திகளை நாம் அங்கே செலுத்தி அவர்களை உயர்ந்த நிலைக்கு, அவர்கள் எல்லாம் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று இந்த ஆடி மாதத்தில் இவ்வாறு எண்ணும் பொழுது நாமும் இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது அந்த அழியா ஒளி சரீரமான அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு நாமும் இணைய வேண்டும் என்று அந்த ஏக்கத்தை, அந்த ஆசையை, அதை நமக்குள் பெருக்குவதற்குத்தான் முன்னோர்களை இந்த ஆடி மாதம் அவர்களை எண்ணி அவர்களை வின் செலுத்தும்படி. ஏனால் இது எல்லாமே ஐதீகமாக சென்று விட்டது. அது ஆடி மாதம் அது இது போன்று வெள்ளப்பெருக்காக 18 படிகளில் நிரம்பி செல்லக்கூடிய ஆற்றிலே குளித்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று அவர்கள் எதை பெருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை ஆற்றிலே குளிப்பதோடு நின்று விட்டது. ஆனால் அவர்கள் சொன்ன தத்துவம் இதுதான். அதைத்தான் நமது குரு தெளிவாக சுட்டிக்காட்டி நமக்குள் அந்த அருஞானத்தை பெருக்க வேண்டும், தீமை நீக்கக்கூடிய சக்திகளை பெருக்க வேண்டும், தீமை நீக்கக்கூடிய மக்களை பெருக்க வேண்டும், தீமையை நீக்கக்கூடிய உத்தம ஞானிகளை பெருக்க வேண்டும் என்று இப்படி இதையே திரும்ப திரும்ப இந்த உபதேசம் முழுக்கவே இந்த உணர்வைத்தான் நமக்குள் பதிவு செய்கின்றார்கள். ஆகவே இன்றைய நன்னாளில் நாமும் குரு காட்டிய அந்த அருள் வழியில் குரு சொன்ன அந்த பதிவை நினைவு கொண்டு வந்து ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய மனதிலே, நம்முடைய நினைவிலே எந்தெந்த நினைவுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது, எதை நாம் சுவாசிக்கின்றோம், அதில் எது பெருகுகின்றது, அது நாம் மகிழ்ச்சியை வாழ்வதற்குண்டான உணர்வுகள் அதில் பெருகுகின்றதா, இந்த உடலுக்கு பின் நாம் அழியா ஒளி சரீரம் பெறக்கூடிய நிலைகளுக்குண்டான உணர்வுகள் பெருகுகின்றதா என்பதை சற்று சிந்தித்து இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய மற்ற செயல்கள் என்பதை அதை பற்றிய நிலைகளை அதிக கவனம் செலுத்தால் இந்த ஆடி மாதத்திலே இயற்கை வளர்ச்சி, அந்த வளர்ச்சி, அதாவது வளர்ச்சி என்றால் வீரிய வித்துகளாக வேப்ப மரம், ரோஜாப்பூ, விசைச்செடி சேர்ந்து கருவேப்பிலையாக எப்படி ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு சென்று அந்த வளர்ச்சியான நிலைகளை பெறச் செய்வதற்காக, அப்படிப்பட்ட நிலையை உருவாக்குவதற்காக இயற்கை தன்னைத்தானே தன்னுடைய வளர்ச்சியை பெருக்குவதற்காக அது எப்படி செயல்படுத்துகின்றதோ இதை போன்று நாம் இந்த வாழ்க்கையில வரக்கூடிய எத்தகைய எதிர் மோதல் என்றால் அதைத்தான் இந்த காற்று சுழன்று அடிக்கும் பொழுது திடீரென்று இந்த பக்கம் அடிக்கும், திடீரென்று மாறு வேறு திசையில் அடிக்கும், இப்படி சுழன்று அடிக்கும். இதுபோன்று நம்மை இந்த வாழ்க்கையிலே ஆட்டி படைக்கக்கூடிய எத்தகைய நிலையில் வந்தாலும் இது குரு சொன்னது போன்று இந்த மூணு சேர்ந்து கருவேப்பிலையாக எப்படி மாறுகின்றதோ அதை போன்று நாம் ஞானிகள் உணர்வுகளை பெருக்கும் விதமாக அந்த விஷச்செடியினுடைய சத்து பட்டபின் அது கிருகிரு என்று சுழன்று மூன்றும் இரண்டரை கலந்து ஒரு புதுவிதமான வித்தாக மாறுவது போல் நாம் இந்த தியான பயிற்சியாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை அந்த விஷச்செடியினுடைய சத்து பட்டபின் அதை எப்படி கிருகிரு என்று சுழல செய்கின்றதோ அது போன்று அந்த சக்திகளை நாம் திரும்ப திரும்ப சேர்த்து அதை பெருக்கும் நிலையில் வரும்பொழுது நமக்குள் இந்த அருள்ஞான பயிராக, அருள்ஞான வித்தாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இணைக்க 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 அதையே மீண்டும் நமக்குள் வளர்க்க அதுவே நமக்குள் பெருகும். அத்தகைய அருள் ஞானமாக நாம் பெருக்குவதற்குத்தான் நம் உடலுக்குள், இந்த உடல் உறுப்புகளுக்குள், அதை உருவாக்கிய அணுக்களுக்குள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகள் எந்தெந்த திசையிலெல்லாம் செல்லுகின்றதோ அதற்குள்ளாம் கலக்கும் விதமாக ஆத்ம சுத்தி என்றும், இந்த ஆத்ம சுத்தியுடைய வளர்ச்சியாக ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே அந்த துருவ நட்சத்திரத்தை எல்லா அணுக்களையும் எல்லா நினைவுகளையும் எல்லா உணர்வுகளையும் சேர்க்கும் விதமாக வாழ்க்கையை தியானமாக நமது குரு கொடுத்த நிலைகளை அதை பெருக்கும் விதமாகத்தான் அதை பெருக்கக்கூடிய அந்த நினைவாற்றல் அது மீண்டும் மீண்டும் நமக்குள் எண்ணிய உடனே அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு கிடைக்கும் விதமாகத்தான் நமது குரு இந்த தியான பயிற்சியாக கொடுத்துள்ளார்கள். அது இந்த தியான பயிற்சியின் மூலம் ஞானத்தை பெருக்கும் நிலையாக, ஒளியான உணர்வுகளை பெருக்கும் நிலையாக, இந்த ஞானத்தையும் ஒளியான நிலைகளை பெருக்கினாலே இந்த வாழ்க்கை நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே நமக்குள் அது பெருகி வரும். அதன் மூலமாக மகிழ்ச்சி பெருகும். அந்த மகிழ்ச்சி பெருகும் பொழுது நம்முடைய செயல்கள் அனைத்துமே இந்த மனிதனுக்கு அடுத்த நிலையான பேரானந்த நிலை பெறக்கூடிய, அனைவரையும் பேரானந்த நிலை பெறச் செய்யக்கூடிய அந்த அருள் வாழ்க்கையாக இது அமையும். அத்தகைய நிலை நாம் அனைவரும் பெற வேண்டும். அத்தகைய அருஞானம் பெருக வேண்டும். நாம் எல்லாம் அருள்ஞானிகளாக வளர வேண்டும். இதுபோன்ற அருள்ஞானிகள் இந்த உலகிலே பெருக வேண்டும். என் குடும்பத்தில் அனைவரும் அந்த அருஞானம் பெற வேண்டும். நாங்கள் பார்க்கும் அனைவரும் அந்த அருஞானம் பெற வேண்டும். இந்த உலக மக்கள் அனைவரும் அருஞானம் பெற வேண்டும். உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்று இந்த உணர்வுகளையே மையமாக வைத்து நாம் இன்று தியானிப்போம்.